என் அன்பு சகோதரர்களே, இந்திய நெடுஞ்சாலைகளின் இதய துடிப்பரே, நீங்க தாம் பாடப்படாத வீரர்கள், சாலைகளின் ராஜாக்கள். கொளுத்தும் வெயிலையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் துரோக பாதைகளிலும் தூக்கமில்லாத இரவுகளிலும் பயணிக்கிறீங்க. நம் நாட்டின் உயிர் நாடியான நீங்க இந்த பரந்த நிலப்பரப்பெங்கும் பொருட்களையும் மக்களையும் செல்ல வைக்கிறீங்க. உங்கள் அர்ப்பணிப்பையும் மன உறுதியையும் நாங்க பார்க்கிறோம். உங்கள் மனதை நாங்க வங்குறோம். ஆனா என் நண்பர்களே, நீங்கள் சந்திக்கும் சவால்களையும் நாங்க அறிவோம். நீங்க எதிர்கொள்ளும் ஆபத்துகள், நீங்க சகிச்சுக் கொள்ளும் அநீதிகள், உங்கள் கதைகள், போராட்டங்கள், கனவுகள் அனைத்தையும் நாங்க கேட்கிறோம். நாங்க உங்களுடன் நிச்சயமா நிக்கிறோம். திறந்த சாலை சுதந்திரத்தின் அடையாளம் நம் ஓட்டுநர்களுக்கு பெரும்பாலும் கஷ்டங்களின் பாதையாக மாறிவிடுது. திருட்டு ஒரு நிலையான பயமாக இருக்குது. நியாயமற்ற சூலியின் சுமை அவர்களை அழுத்துகிறது. அதிகாரிகளின் பொல்லாங்கு இதில் மேலும் காயத்தை எரிக்கிறது. இவை வெறும் சவால்கள் அல்ல, நம் கவனத்தை தேவைப்படுத்தும் அநீதிகள். நாம் நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். நம் நாட்டை இயக்கிக் கொண்டிருப்பவர்களை எப்படி இப்படி மதிக்காமல் இருக்க முடியும்? அவரின் நலம் நம் நலத்துடன் இரண்டற கலந்திருக்கும் போது அவர்களின் துயரத்தை எப்படி நாம் கண்டும் காணாமல் இருக்க முடியும்? சில கதைகளை, நம் சாலை வீரர்களின் உண்மை வாழ்க்கையை பற்றிய ஒரு சொட்டு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ராஜஸ்தானை சேர்ந்த அசோக்கை நினைவு கொள்ளுங்கள். அவர் நெடுஞ்சாலை கொள்ளையர்களா தனது முழு சரக்குகளையும் இழந்தார். அல்லது ஹவ்யுக் மணி நேரம் ஓட்டியும் தனது முதலாளியா சரியான சூலி மறுக்கப்பட்ட பஞ்சாபை சேர்ந்த ஹர்பிரீட்டை நினைவில் கொள்ளுங்க. தனது கடமையை செய்ததற்காக உள்ள அதிகாரிகளா பொல்லாங்கு செய்யப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த முத்துவின் துயரத்தை யாரா மறக்க முடியும்? இந்த கதைகள் தனிப்பட்ட சம்பவங்கள் அல்ல, எண்ணற்ற ஓட்டுநர்கள் தினமும் சந்திக்கும் கடுமையான உண்மைகள். இவை வெறும் புள்ளி விவரங்கள் அல்ல, உண்மையான வாழ்க்கைகள், நம் செயலற்ற தன்மையால் பாதிக்கப்படும் உண்மையான குடும்பங்கள். நண்பர்களே, தேவைகள் எளிமையானவை. நேர்மையான வேலைக்கு நியாயமான சூலி, அவர்களின் அர்ப்பணிப்புக்கும் தியாகத்துக்கும் மரியாதை, சுரண்டலில் இருந்தும் துஷ்பிரயோகத்தில் இருந்தும் பாதுகாப்பு. அவர்கள் லஞ்சம் கேட்கவில்லை, மாறாக அவர்களின் உரிமைகளை கேட்கிறார்கள். நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளும், நாம் உண்ணும் ஒவ்வொரு சோறும் இந்த சோர்வில்லாத கைகளால் எடுத்துச் செல்லப்படுது என்பதை நினைவில் கொள்ளுங்க. நம் நாட்டின் முன்னேற்றத்துக்கு அவர்களின் பங்களிப்பு அளவிட முடியாதது. அவர்களின் மதிப்பை நாம் அங்கீகரிச்சு அவர்களின் நலனை உறுதி செய்ய வேண்டிய நேரம் இது.
பகுதி சந்த nhdu, உங்கள் குரல், உங்கள் பலம், உங்கள் சங்கம். இங்குதான் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் சங்கம் nhdu வருகிறது. இது உங்கள் கேடயம், உங்கள் குரல், உங்க சாம்பியன். உங்கள் கவலைகளை எழுப்பவும், உங்க உரிமைகளுக்காக போராடவும், உங்க தியாகங்கள் வீண் போகாது என்பதை உறுதிப்படுத்தவும் nhdu உங்களுக்கான தளம். nhdu வெறும் அமைப்பு அல்ல. இது ஒரு சகோதரத்துவம், நெடுஞ்சாலையின் மொழியை புரிந்து கொள்ளும் ஒரு குடும்பம். இது கணக்கிட வேண்டிய ஒரு சக்தி, புறக்கணிக்க முடியாத ஒரு சூட்டுக்கல். பகுதி 6, தமிழ்நாடு அழைக்குது. ஒரு மனதுடன் கூடிய சந்திப்பு மற்றும் மாற்றத்துக்கான சக்தி. இப்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று உள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை nhdu ஏற்பாடு செய்கிறது. ஒன்றிணையவும், உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளவும், உங்க சவால்கள், உங்கள் யோசனைகள் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளவும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த கூட்டத்தில் நமது புதிய மாநில தலைவர்கள், நீதிக்கான நமது போராட்டத்தை வழிநடத்தும் தீப்பந்தம் ஏந்தி செல்பவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஆர்வத்துடனும் அர்ப்பணிப்புடனும் நம் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வலிமையான அர்ப்பணிப்புள்ள நபர்கள் நமக்கு தேவை. பகுதி 7, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு தேசம், ஒரு குரல். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, குஜராத்திலிருந்து அருணாச்சல பிரதேசம் வரை இந்த முக்கியமான நிகழ்வில் பங்கேற்கும்படி நான் ஒவ்வொருவரையும் வலியுறுத்துகிறேன். இது வெறும் சந்திப்பு அல்ல. இது ஒற்றுமைக்கான அறைகூவல், எண்ணிக்கையில் நமது பலத்துக்கு சான்றாகும். நமது பன்முகத்தன்மைதான் நமது பலம் என்பதை நினைவில் கொள்ளுங்க. தோளோடு தோள் சேர்ந்து நாம் ஒன்றுபட்டா பூமியில் எந்த சக்தியும் நமது உரிமைகளை மறுக்க முடியாது. பகுதி 8, ஒன்றுபட்டா உயர்வோம், பிரிந்தால் வீழ்வோம். ஒற்றுமையின் சக்தி. மௌனமா இருக்க வேண்டிய நேரம் முடிஞ்சுவிட்டது நண்பர்களே. இப்போது செயல்பட வேண்டிய நேரம் இது. வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஓட்டுநர்களா மட்டுமல்லாமல் ஒரு சக்தியா, நீதி மற்றும் சமத்துவத்தின் கோரிக்கைகளை எதிரொலிக்கும் ஒரு குரலாக ஒன்றிணைவோம். பழைய பழமொழியை நினைவில கொள்ளுங்கள். ஒன்றுபட்டா உயர்வோம், பிரிந்தால் வீழ்வோம். நமது ஒற்றுமையே நமது பலம். நமது கூட்டுக்குரலே நமது மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம். பகுதி 9, ஒரு புதிய விடியலை நோக்கி. எதிர்காலம் பிரகாசமாக இருக்குது. நமக்காகவும் வருங்கால ஓட்டுநர் தலைமுறைகளுக்காகவும் ஒரு புதிய விடியலை நோக்கி அணிவகுத்து செல்வோம். திறந்த சாலை நிச்சயமற்ற தன்மையின் அடையாளமா இல்லாமல் கண்ணியம் மற்றும் மரியாதையான வாழ்க்கைக்கான பாதையாக இருக்கும் ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவோம். பயணம் நீண்டதாக இருக்கலாம், முன்னா உள்ள சாலை சவாலா இருக்கலாம். ஆனா நம் இதயங்களில் தைரியமும் நம் அணிகளில் ஒற்றுமையும் இருந்தா நாம் வெற்றி பெறுவோம்.
பகுதி 10. நம் குரலை உலகு கேட்க செய்வோம். எனவே எனது சக ஓட்டுநர்களே, இந்தியாவின் நெடுஞ்சாலைகளில் இருந்து அதிகார பாதைகள் வரை நம் குரலை உரக்கவும் தெளிவாகவும் கேட்க செய்வோம். அனைவருக்கும் நீதி மற்றும் சமத்துவத்தின் புதிய சகாப்தத்தை தொடங்கும் மாற்றத்தின் அலையை உருவாக்க கைகோர்ப்போம். நன்றி.